Hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஈவினிங் விளாக் பார்க்கலாமா? ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். நான் வந்து காலையில் வந்து டீப் க்ளீன்லாம் பண்ணவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பாத்திரம் தேய்ச்சிட்டேன் பாத்திரம் தேய்ச்சிட்டேன் அப்புறம் பூஜை சாமானும் தேய்ச்சிட்டேன். எல்லாமே பண்ணிவிட்டு டீப் க்ளீன் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து வீடு மாப் போடல. பூஜை சாமான் தேய்ச்சதுனால வீடு மாப் போட முடியல. இப்போயுமே என்னால் மாப் போட முடியுமா தெரில. முடியலைன்னா ஃபுல் வீடு பண்ணாமல் கிச்சனும் பூஜை ரூம் மட்டும் மாப் போட்டுக்கலான்னு இருக்கேன். இப்போ வந்து கடைசியாக எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் நான் ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றினேன்னா அது அது மட்டும் இருக்குது. அந்த பாத்திரம் மாவு தீந்துருச்சு, அது மட்டும் இருக்குது. இப்போ என் பாக்ஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணி போட்டுட்டு விளக்கி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் நான் வேலை பார்க்குற ஊர்லலாம் மழை பெஞ்சுது ஒரு மூணு மணி போல், அப்புறம் விட்டுருச்சு. அப்புறம் நாங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது எப்படி இருந்ததுன்னா அப்படியே பெரிய பெரிய துளியாக போடுது. என்ன சொல்லுவோம், ஆலங்கட்டி மழைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பெரிய பெரிய ட்ராப்ஸாக மழை துணுச்சு. இங்கே வந்து பார்த்தா வீட்டுக்கிட்டலாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து துணி காய வச்சுட்டு போனோம். அந்த துணி எல்லாம் நனைஞ்சிருச்சு. இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். எண்ணெய் தீர்ந்துருச்சு. அந்த எண்ணெய் வலையுமே காலைல நல்லா விளக்கி கழுவி வச்சுட்டு போனேன். நல்லா காஞ்சிருக்கும். இப்போ நைட் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சனிக்கிழமை பிளான் பண்ணால் ரசப்பொடி நுணுக்கணும்னு செய்யவே முடியலை. அப்படியே தள்ளி தள்ளியே போயிடுச்சு. சுத்தமாக ரசப்பொடி தீர்ந்துருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெஜிடபிள் ரைஸ் செஞ்சதுனால, மஷ்ரூம் பிரியாணி செஞ்சதுனால ரசப்பொடி தேவைப்படல. அதனால் என்னென்ன பொருள் இருக்குது, என்ன வாங்கணும் அப்படின்லாம் பார்த்துட்டு போனேன். இப்போ மிளகு நிறையாவே இருக்குது. இப்போ ஜீரகம் கம்மியாக இருக்குது. ஜீரகம் எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கிட்டு ஜீரகத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு மற்ற பொருள்லாம் எடுத்து ரசப்பொடி தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால தான் காலைல நான் பூஜை சாமான் அவசரமாக தேய்ச்சிட்டு போனேன். ஈவினிங் வந்து ரசப்பொடி பொடி பண்ணணும். அப்புறம் வந்து பொழுது விளக்கு வச்சுட்டு இதெல்லாம் வறுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அதனால் வெளிச்சம் இருக்கும்போதே இதை வறுத்து ரசப்பொடி நுணுக்கிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலைல தேய்ச்ச பாத்திரத்தை அடுக்கலை, அதில் தேவையான பாத்திரத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு பால் காய்ச்சறதுக்கு காஃபி போட இப்போ இருந்த பாத்திரத்தையும் விளக்கி அதிலேயே போட்டிருக்கேன். சரி நைட்டு பொறுமையாக வந்து தண்ணி வடிஞ்சோடனே அடுக்கிக்கலாம்னு சொல்லிட்டு சிங்க்கு க்ளீன் பண்ணிட்டேன். அடுப்பு கிச்சன் கேபினெட் ஃபுல்லாகவே தொடச்சிட்டு டீப் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த டைல்ஸ் ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மாப் போட்டு தான், மாப் தான் எட்டும் எனக்கு, மாப் போட்டு தான் துடைப்பேன். இந்த இது கேஸோட அந்த பிளேட் எல்லாமே விளக்கி வச்சுருக்கேன். இப்போ பிளேட் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து இது ரசப்பொடிக்கு பவுட்ரு பண்ணணும், வறுத்துட்டு பவுட்ரு பண்ணணும், பண்ணிடலாம். ரசப்பொடிக்கு தேவையான பொருள்லாம் சூடு ஏறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி கொட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆறட்டும், பொடி பண்ணலாம். மிக்சி ஜாரில் வந்து துவரம்பருப்பு, மிளகாய், மல்லி மூணு போட்டு வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டினதுக்கப்புறம் இந்த மிளகு ஜீரகத்தை போட்டு ஓட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்ததாக காஃபி பவுடர் வந்து கொட்டி வைக்கணும். காலையில் ஃபில்ட்ரு போட்டோடனே காஃபி பவுட்ரு காலி ஆகிடுச்சு. அந்த பாத்திரத்தையும் விளக்கி கழுவி வச்சுட்டு போயிருந்தேன். காஃபி பவுட்ரு கொட்டி வைக்க தான் ஒரு வேலையான்னு கேட்பீங்க. ஆமாம், இங்கே வந்து பியூரும் சிக்கரையும் தனித்தனியாக கொடுப்பாங்க. எங்கள் ஊர்லலாம் அவங்களே கடையிலே கலந்து கொடுத்துருவாங்க. நமக்கு பிரச்சனை அப்படியே க எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம வந்து கொட்டி வச்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி தனித்தனியாக தான் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ இது ரெண்டையும் இந்த மாதிரி பாத்திரத்தை கொட்டி நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதில் நம்ம போட்டு வைக்கணும். அதை இப்போ ஃபில் பண்ண வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு ஃபில்டருக்கு போட காப்பித்தூள் இருக்கும்போதே காப்பித்தூள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அதை வந்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அந்த தீர்ந்தது சுத்தமாக தீர்ந்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்ஸ் பண்ணி இதில் வந்து கொட்டி வச்சுருவேன். இப்போ இதை கொட்டி வச்சுட்டு வந்துடலாம். கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். அடியில் இருக்கிற லைட் கலராகவும் மேலே வந்து டார்க் கலராகவும் இருக்கும். இது ஃபுல்லாக இப்போ வந்து இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கண்டெய்னரில் கொட்டி வச்சிடலாம். இது வந்து காஃபி டீ அப்படின்னு போட்ட மாதிரி ரெண்டு பாக்ஸ் தான். ஆனால் நான் விளக்கி விளக்கி அந்த காஃபியெல்லாம் கலைஞ்சி போயிடுச்சு. இப்போ இதில் ஃபில் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபில் பண்ணிக்கலாம். காஃபி பொடி வந்து ஃபில் பண்ணியாச்சு. இந்த ஸ்பூன் அப்படியே அதில் வச்சுருவேன். இந்த மூடி வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஆனால் இந்த கவரை வந்து இதில் வச்சுட்டு டைட்டாக மூடி வச்சுருவேன். அப்புறம் எனக்கு பால் ஊற்றி வச்சுருக்கேன். காலைல தான் ஃபில்ட்ரு போட்டேன், டிகாஷன் இருக்குது. சரி காஃபி போட்டுக்கலான்னு இருக்கேன். தம்பி வந்துட்டு அவர் லஞ்ச் பேக் அப்படி கொண்டாந்து வச்சுட்டு உள்ளே போயிருக்கிற ட்ரெஸ் மாற்ற. பாப்பா வந்து சில்ட்ரன்ஸ் டே ப்ரோக்ராமில் கலந்துக்கிறாங்க. அதனால் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு செவன் தேர்ட்டிக்கு தான் வருவாங்க. அப்புறம் வந்து சயின்ஸ் ஒலிம்பியாடு அதுலேயும் இருக்காங்க. அது கிளாஸ் முடிச்சுட்டு செவன் தேர்ட்டிக்கு தான் வருவாங்க. இன்னும் ஹஸ்பண்டுமே வரல. ஹஸ்பண்ட் வந்தோடனே எங்கள் மூணு பேரும் காஃபி போட்டுருவேன். பாப்பா வந்து கேட்டால் போடுவேன், இல்லைன்னா விட்டுருவேன். இதை எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். டைட்டாக மூடியாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து ஓரளவு ஆறி இருக்குது. இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில் போட்டு. ரசப்பொடி வந்து நல்லா சூப்பராக மணமாக ரெடி ஆகிடுச்சு. ஆனால் ஒரு வழி ஆயிடுச்சு, மூக்கிலேருந்து தண்ணியாக கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இதை வந்து கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு காஃபியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு பார்க்கணும். இந்த ஈவினிங் விலாக இதோட முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். அதிக நிமிஷம் போனாலும் யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஒரு வீடியோ எடுக்கிறதும் எடிட் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரும் பார்க்கலனா ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. பாலும் காஞ்சி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து காஃபி குடிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.